அருமையான செல்லங்களே, இந்த நேரத்திலே உங்களுக்கு ஒரு கதையை நான் சொல்லிட்டுகிறேன். கவனமாக செவிமடுத்து அதை உங்களுடைய வாழ்க்கையிலே அபியாசப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு சுவாமி இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களிலே சீஷர்களோடு ஊழியம் செய்தார் அல்லவா? அன்று முழுவதும் வேலை செய்து களைப்பாக இருக்கிறார். அதனால் சாயங்காலத்தில் அக்கறைக்கு போகலாம் வாருங்கள் என்று தன் சீஷர்களிடம் சொல்கிறார். கப்பர்நகூமுக்கு எதிரில் இருக்கிற கரைக்கு அவர்கள் போகிறார்கள். கலிலேயா கடலின் கிழக்கு கரையில் கெரேசேனர் என்ற பகுதி இருக்கிறது பிள்ளைகளே. இந்த பகுதி தெக்கப்போலி என்று அழைக்கப்படுகிறது. தெக்கப்போலியைச் சேர்ந்த நகரங்களில் யூதர்கள் அதிகமாக வாழ்ந்தாலும் இது கிரேக்க கலாச்சாரத்தின் முக்கிய இடமாக இருக்கிறது. இயேசு ஒரு படகில் ஏறி கப்பர்நகூமிலிருந்து புறப்படுவதை மக்கள் பார்த்து விடுகிறார்கள். அந்த படகுடன் வேறு சில படகுகளும் கலிலேயா கடலை கடக்க ஆரம்பிக்கின்றன. அக்கறை ஒன்றும் அவ்வளவு தூரத்தில் இல்லை. கலிலேயா கடல் ஒரு பெரிய நன்னீர் ஏரி. கிட்டத்தட்ட 20 கிலோமீட்டர் நீளமாகவும் 12 கிலோமீட்டர் அகலமாகவும் இருக்கிறது. இது சற்று ஆழமான ஏரி. இயேசு பரிபூரண முள்ளவராக இருந்தாலும் நாள் முழுவதும் ஊழியம் செய்ததால் இப்போது ரொம்ப களைப்பாக இருக்கிறார். அதனால் படகு புறப்பட்டதும் அவர் படகின் பின்புறத்துக்கு போய் தலையணை வைத்து நன்றாக படுத்து அங்கு நித்திரை செய்கிறார். அவருடைய அப்போஸ்தலர்கள் பலருக்கு படகு ஓட்டுவது கை வந்த கலை. ஆனால் இந்த பயணம் அவர்களுடைய திறமைக்கு ஒரு சவாலாக இருக்க போகிறது. கலிலேயா கடலை சுற்றிலும் மலைகள் இருக்கின்றன. பொதுவாக கலிலேயா கடலின் மேற்பரப்பு வெதுவெதுப்பாக இருக்கும். சில சமயங்களில் மலைகளிலிருந்து வீசுகிற குளிர் காற்று கலிலேயா கடலின் வெதுவெதுப்பான மேற்பரப்பை வேகமாக மோதும் போது பயங்கர புயல் உருவாகும். இப்போதும் அதேதான் நடக்கிறது. அலைகள் படகின் மீது ஆக்ரோஷமாக மோதுகின்றன. படகு தண்ணீரால் நிரம்ப ஆரம்பித்ததால் மூழ்கிவிடும் ஆபத்து ஏற்படுகிறது. ஆனால் இயேசு இன்னமும் தூங்கிக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர்கள் இது போன்ற பல புயல்களை பார்த்திருக்கிறார்கள். அதனால் தங்களுடைய அனுபவத்தை வைத்து முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இந்த தடவை அவர்களால் சமாளிக்க முடிவதில்லை. உயிருக்கு பயந்து அவர்கள் இயேசுவை எழுப்புகிறார்கள். எஜமானனே, காப்பாற்றுங்கள், நாங்கள் சாகப் போகிறோம் என்று அலறுகிறார்கள்.
மூழ்கி விடுவோமோ என்று பயப்படுகிறார்கள். இயேசு எழுந்ததும் விசுவாசத்தில் குறைவுபடுகிறவர்களே, ஏன் இப்படி பயப்படுகிறீர்கள் என்று அவர்களிடம் கேட்கின்றார். பிறகு காற்றையும் கடலையும் பார்த்து உஷ், அமைதியாக இரு என்று சொல்கிறார். உடனே சீறிக்கொண்டிருந்த புயல் காற்று அப்படியே அடங்குகிறது. பொங்கி எழுந்த அலைகள் அப்படியே அமைதியாகுகின்றன. ஆகவே அருமையான பிள்ளைகளே, பார்த்தீர்களா? இங்கே காற்றையும் கடலையும் அதட்டும் நம்முடைய இயேசு கிறிஸ்து நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே இப்பொழுது இருக்கிறதான இந்த கொரோனா வைரஸுக்காக நீங்கள் ஒரு நாளும் பயப்படவே கூடாது. இன்றைய நாட்களிலே நீங்கள் பாடசாலை விடுமுறை நாட்களில் இருக்கின்றீர்கள் அல்லவா? நீங்கள் வேதாகமத்தில் 91ஆம் சங்கீதத்தை எடுத்து அதை வாசியுங்கள். இரவும் பகலும் வாசியுங்கள், தியானியுங்கள். கொரோனாவுக்கு எதிராக நின்று செபியுங்கள். நிச்சயமாக இயேசுவின் ரத்தம் அந்த கொரோனா என்கிற வைரஸை சுட்டெரித்து சாம்பலாக்கி போட்டுவிடும். நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் நாங்கள் இந்த உலகத்திலே வாழலாம் பிள்ளைகளே. ஆமென். நன்றி.